தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 15/12/2024 ஞாயிற்றுக்கிழமை, மிருகசீரிஷம் நட்சத்திரம் இரவு 3:19 வரை, பிறகு திருவாதிரை. இன்றைக்கும் பௌர்ணமி தொடர்கிறது. பகல் 2:43 வரை பௌர்ணமி இருக்கிறது, பிறகு பிரதமை. இன்றைக்கு ஒரு இனிய நாள், இன்றைக்கு யோகமான நாள். பொதுவாக நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, கொஞ்சம் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி திருவாடானைன்னு ஒரு ஊர் தேவக்கோட்டை பக்கத்தில் இருக்குது. அங்கே போயிருந்தேன். அங்கே ஒரு பெரிய நிறுவனம். அந்த நிறுவனத்தில் உள்ள மேல் அதிகாரி என்னை வர சொல்லியிருந்தார். அதுக்காக நான் போயிருந்தேன். அப்போ போயிருந்தபோது அந்த மேல் அதிகாரியை பார்க்க போகிற போது அவர் ஒருத்தரோட பேசிக்கிட்டு இருந்தார். பேசிக்கிட்டு இருந்தவர்கிட்ட கேட்டார், நீங்கள் மூணாவா சானாவா அப்படின்னு கேட்டார் அவரை. எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு, என்ன இப்படி கேட்குறாரு அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஒருவேளை அவர் பேர் முத்தையாவா இல்லை சண்முகமானு கேட்குறதுக்கு முதல் எழுத்து மூணாவா சானாவான்னு கேட்குறாரோன்னு நினச்சேன். ஆனால் அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு விளக்கம் சொன்னார், அற்புதமான விளக்கம், எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய விளக்கம். நீங்கள் மூணாவா சானாவான்னு உங்களை கேட்டால் நீங்களும் கொஞ்சம் யோசித்து சொல்லணும். மூணா அப்படின்னா முரம், சானானா சல்லடை. முரம் என்ன வேலை செய்யுது அப்படின்னா, முரத்தில் நம்ம கொட்டி சொலகுன்னு சொல்லுவாங்க செட்டிநாட்டு பகுதியில். அதில் அந்த முரத்தில் வந்து நம்ம ஒரு கோதுமை அரிசி இதுகளை கல்லாம் இருந்தால் கொட்டி இது பண்ணோம்னா கெட்டதையெல்லாம் அது விட்டுரும், நல்லதை மட்டும் வச்சுக்கும். கெட்டது பூரா கீழே அப்படி கொளிச்சு கீழே கொண்டு வந்து விட்டுரும். ஆனால் அதே நேரம் சல்லடைன்னு இருக்கு இல்லையா, ஏதாவது சலிக்கிறதுக்குன்னு வச்சுருப்பாங்க நம்ம மாவுகளை. அப்படி சலிக்கிற போது பார்த்தீங்கன்னா அது நல்லதையெல்லாம் கீழே விட்டுரும், கெட்டதையெல்லாம் மேலே வச்சுக்கும். ஆக நம்ம மனசில் நீங்கள் கெட்டதை விட்டுட்டு நல்லதை வச்சுக்கணும் அப்படின்னா முறம் மாதிரி வாழ்க்கை நடத்தணும். நல்லதை வச்சுக்கணும் கெட்டதையெல்லாம் விடுறவங்களாக இருந்தால் சல்லடை மாதிரி வாழ்க்கை அவங்களுக்கு இருக்குமா? ஆகையினாலே தான் மூணாவா சானாவா அப்படின்னா முறமா சல்லடையான அர்த்தம். அதுக்கப்புறம் வாழ்க்கையில் வெற்றி பெற முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, யாருக்கு எங்கே போனாலும் உனக்கு என்னையா தகுதி இருக்குது அப்படின்னு கேட்பேன். ஏதாவது ஒரு நிகழ்ச்சிக்கு போகிற போது ஒருத்தர் சாதாரண ஆள் ஒருத்தர் வந்தான்னா உனக்கு ஏதாவது தகுதி இருக்கா, இதில் வந்திருக்கியே அப்படின்னு சொல்லியெல்லாம் கேட்பாங்க. அந்த தகுதிங்கிறதுக்கு விளக்கம் அருமையாக சொல்லியிருக்காங்க நம்முடைய முன்னோர்கள். என்ன தகுதி? மூன்று எழுத்தையும் பிரிங்க. தா என்றால் தன்னம்பிக்கை, ஒருத்தனுக்கு தன்னம்பிக்கை வேண்டும். கூ என்றால் குறிக்கோள், குறிக்கோள் இல்லாமல் வாழக்கூடாது, தலைப்பு இல்லாமல் பேசக்கூடாது, குறிக்கோள் இல்லாமல் வாழக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி த என்றால் தன்னம்பிக்கை, கூ என்றால் குறிக்கோள், தீ என்றால் திட்டமிடு அல்லது திறமை. உனக்கு திறமை இருக்கணும், திட்டமிடும் ஆற்றல் இருக்கணும், குறிக்கோள் இருக்கணும், தன்னம்பிக்கை. தானா கூனா தீனா தகுதி. இந்த தகுதி இருக்கான்னு கேட்டால் இதுதான் அதுக்கு பொருள். ஆக இப்படியெல்லாம் இந்த சொற்களிலே கூட மிக அற்புதமான கருத்துக்களை பதித்து வைத்திருக்கிறார்கள் முன்னோர்கள் என்ற கருத்தை தெரிவித்து என் இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று தெய்வ வழிபாட்டால் திருப்தி காண வேண்டிய நாள். திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடியே நடைபெறும். உங்களுடைய ராசிநாதன் வக்ர இயக்கத்தில் சுகஸ்தானத்தில் இருக்கின்றார். கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். சிறு தொல்லைகள் வருகின்ற பொழுதே மருத்துவ ஆலோசனை பெறுவது நல்லது. 12இலே ராகு இருப்பதால் பயணங்கள் உண்டு. அதிலும் குறிப்பாக உத்தியோகத்தில் உள்ளவர்கள் ஒரு நல்ல நிறுவனங்களில் பணிபுரிய வேண்டும் என்று அயல் நாட்டுக்காக முயற்சி இருந்தால் அது கூட கைகூடலாம், அல்லது அயல் மாநிலங்களுக்கு செல்லும் வாய்ப்புகள் கூட உண்டு. இந்த நாள் இனிய நாளாகவே அமைகின்றது.
ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று பகல் 3:42 வரை உங்கள் ராசிக்குள் சந்திரன். சந்திரன் உச்சம் பெறுகிற ராசி உங்கள் ராசி. சந்திரன் உச்சம் பெற்றால் மனதுகாரகன் வலிமை அடைகின்றான். இன்று நீங்கள் எதை செய்ய நினைத்தீர்களோ அதை செய்து முடிப்பீர்கள். அதோடு குரு இருப்பதனாலே குரு சந்திர யோகம் என்று ஒரு யோகம். எனவே எந்த பாதிப்பும் உங்களுக்கு ஏற்படாது. முன்னேற்றத்தில் இருந்த முட்டுக்கட்டைகள் தானாக அகலும். பெரியவர்களின் தொடர்பு கிடைக்கும். சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்து பெற்ற மனிதர்களினுடைய தொடர்புகளின் மூலமாக நல்லது உங்களுக்கு நடக்கப் போகிறது. இன்று பணப்புழக்கமும் சிறப்பாக இருக்கும். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு பகல் 3:42க்கு மேல் உங்கள் ராசிக்குள் சந்திரன். உங்கள் ராசியை பொறுத்தவரை தனாதிபதி சந்திரன். தனாதிபதி ராசிக்குள் மதியத்திற்கு மேல் வருவதனாலே காலை நேரத்தை காட்டிலும் மாலை நேரம் மிகச் சிறப்பாக இருக்கும். 3:42க்கு மேல் பொருளாதார நிலை சிறப்பாகவே இருக்கும். ஏதேனும் யாரிடமாவது நீங்கள் பாக்கி கொடுத்து வசூலாகாமல் இருந்தால் மதியம் வரலாம். அதே நேரத்தில் உங்களுடைய மனக்கவலைகள் மாறும். திட்டமிட்ட காரியங்கள் செயல்படும். சொத்துக்கள் வாங்குவது விற்பது பற்றியும் சிந்திப்பீர்கள். உடன் இருப்பவர்கள் மூலமாக ஒரு நல்ல காரியம், ஒரு நல்ல தகவல் இன்று கிடைக்கின்ற நாளாகவே இந்த நாள் அமைகின்றது. கடகராசி நேயர்களே, அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் இருப்பதனாலே ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்கள். ஆகாரத்திலும் கொஞ்சம் கட்டுப்பாடு செலுத்துங்கள். ராசியிலேயே செவ்வாய் இருக்கின்றார், வலிமை இழந்திருக்கின்றார். இடம் பூமி வாங்குவது பற்றிய சிந்தனை வரலாம். ஆனால் அதிலிருந்து ஏதேனும் சிக்கல்கள் இல்லையா, அந்த இடம் வாங்குவதன் மூலமாக நமக்கு நன்மைகள் கிடைக்குமா என்று யோசித்து பார்த்து வாங்குவது நல்லது. லாபஸ்தானத்திலே குரு இருப்பதனாலே பொருளாதாரம் சீராகவும் சிறப்பாகவும் இருக்கிறது. சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு கண்டகச்சனியின் ஆதிக்கம். கண்டகச்சனி என்றால் பயப்பட வேண்டாம். உடல்நிலையில் சிறு சிறு தொல்லைகள் வரலாம். இடமாற்றங்கள் பற்றியும் ஊர் மாற்றங்கள் பற்றியும் சிந்திப்பீர்கள். அதே நேரத்தில் தொழிலில் கூட பழைய கூட்டாளிகளை விலக்கிவிட்டு புதியவர்களை இணைத்துக் கொள்ளலாமா என்று கூட நீங்கள் நினைப்பீர்கள். பயணங்கள் பலன் தருவதாக இருக்கும். வாகன மாற்றம் செய்ய வேண்டும் என்ற நினைவு கொஞ்சம் மேலோங்கியே இருக்கலாம். எட்டிலே ராகு இருப்பதனாலே இனம் புரியாத கவலை இருக்கும் இந்த நாளில். இன்று பௌர்ணமி என்பதனாலே முருகப்பெருமானை வழிபடுவது நல்லது. அருகில் இருக்கும் ஆலயம் சென்று வழிபட்டு வந்தால் நன்மைகள் நடைபெறும். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று சுகங்களும் சந்தோஷங்களும் கூடுகின்ற நாள். சொல்லை செயலாக்கி காட்டுவீர்கள். குருபார்வை இருப்பதனாலே குழப்பங்கள் அகலும், குதூகலம் கூடும், வருமானம் திருப்திகரமாக இருக்கும். வரன்கள் வாயில் தேடி வரலாம். கல்யாண வயது வந்த பிள்ளைகள் இருந்தால் அதற்கு கல்யாணத்துக்காக செய்த முயற்சிகள் கூட கைகூடலாம். என்ன இருந்தாலும் இந்த நாள் உங்களுக்கு ஒரு திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடியே நடைபெற வைக்கின்ற நாள் என்பதனாலே இன்று ஞாயிற்றுக்கிழமை என்றாலும் கூட நீங்கள் அருகில் இருக்கும் ஆலயம் சென்று ஆன்மீக பயணங்களை மேற்கொள்ள முயற்சிப்பீர்கள். அந்த பயணங்கள் வெற்றிகரமாக அமையும். வழிபாடு உங்களுக்கு மேலும் வளர்ச்சியை கூட்டிக் கொடுக்கும். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று பகல் 3:42 வரை சந்திராஷ்டமம். எதை செய்தாலும் கொஞ்சம் சிக்கல்களும் சிரமங்களும் வரலாம். வரவை காட்டிலும் செலவு உங்களுக்கு கூடுதலாகவே இருக்கலாம். மனதில் இனம் புரியாத கவலை வரும். முன்னேற்ற பாதையில் சில முட்டுக்கட்டைகள் வரலாம். யாரையும் நம்பி எதுவும் செய்ய முடியவில்லையே என்று கவலைப்படுவீர்கள். பணம் கையில் வந்த மறுநிமிடமே செலவாகலாம். கவனம் தேவை.
விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு பகல் 3:42க்கு மேல் சந்திராஷ்டமம். காலை நேரத்தில் புது முயற்சிகள் செய்தால் செய்துவிடலாம். யாரையேனும் தொடர்பு கொள்ள வேண்டும், பெரிய அதிகாரிகளை தொடர்பு கொள்ள வேண்டும் என்றெல்லாம் நினைத்திருந்தால் காலை நேரத்திலேயே அதை செய்து விடுவது நல்லது. மதியத்திற்கு மேல் உங்களுக்கு சந்திராஷ்டமம் என்பதனாலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். விரயங்கள் கூடுதலாக இருக்கும். பயணங்களால் கூட உங்களுக்கு பலன் கிடைக்குமா என்பது சந்தேகம்தான். திட்டமிட்ட காரியங்களை திட்டமிட்டபடி செய்து முடிக்க வேண்டும் என்று சொன்னால் இன்று ஞாயிற்றுக்கிழமை அருகில் இருக்கும் ஆலயம் சென்று சிவன் உமையவள் நந்தி வழிபாடை மேற்கொள்வதோடு முருகப்பெருமான் வழிபாட்டையும் நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். குறிப்பாக உங்கள் ராசியிலேயே சூரியனும் புதனும் இருப்பதனாலே பொருளாதாரத்தில் உங்களுக்கு கவலை இல்லை. எப்படி இருந்தாலும் கடைசி நேரத்தில் காரியங்கள் கைகூடிவிடும் என்றாலும் சந்திராஷ்டமம் என்பதனாலே கொஞ்சம் தானுண்டு தன் வேலையுண்டு என்று இருப்பதே நல்லது. தனுசு ராசி நேயர்களே, ராசிநாதன் ஆறில் இருக்கின்றார். ஆறில் இருக்கின்ற பொழுது பகைக்கு மத்தியில் உங்கள் வாழ்க்கை வரலாம். அதே நேரத்தில் தனவரவு வந்தாலும் திட்டமிட்டபடி நடைபெறாமல் திடீர் செலவுகள் வந்தும் அதை ஆக்கிரமிக்கும். இரண்டிலே சுக்கிரன் இருக்கின்றார். விலை உயர்ந்த பொருட்களை கையாளுகின்ற பொழுது கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். உடன் இருப்பவர்களும் உடன் பிறப்புகளும் உங்களுக்கு அனுசரணையாக இருப்பார்களா என்பது சந்தேகம்தான். கொஞ்சம் விட்டுக் கொடுத்து செல்ல வேண்டிய நாள். அருகில் இருப்பவர்களை ஆதரவு கிடைக்க வேண்டும் என்றால் கொஞ்சம் கவனத்தோடும் இருக்க வேண்டும், விட்டுக் கொடுத்தும் செல்ல வேண்டும். பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்க இன்று பௌர்ணமி வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். மகர ராசி நேயர்களே, குரு பார்வை உங்கள் ராசியில் பதிவதனாலே இன்று இனிய நாள், யோகமான நாள். முன்னேற்ற பாதையில் இருந்த முட்டுக்கட்டைகள் அகலும் நாள். தொழில் கூட்டாளிகள் உங்களுக்கு நல்ல தகவலை கொண்டு வந்து கொடுப்பார்கள். வருமானம் உயரும், வாழ்க்கை தரமும் உயரும். இழந்த வேலையை மீண்டும் பெறக்கூடிய வாய்ப்பு கூட ஒரு சிலருக்கு உண்டு. இன்று இனிய நாள். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு ராசியிலேயே சனி. ராசிநாதன் ராசியில் இருந்தால் யோசிக்காமல் செய்த காரியங்கள் கூட வெற்றி கிடைக்கும். உடல்நிலை சீராக இருக்கும். உள்ளத்திலும் அமைதி கிடைக்கும். சக பணியாளர்களால் ஏற்பட்ட தொல்லை அகலும். இரண்டிலே ராகு இருக்கின்றார். பயணங்கள் பலன் தருவதாக அமையும். குடும்ப பிரச்சனை கொடிகட்டி பறந்த பிரச்சனை படிப்படியாக நல்ல முடிவுக்கு வரலாம். வாழ்க்கை துணை வழியே நீங்கள் ஏதேனும் ஒரு புதிய வேலை வாய்ப்புக்காக ஏற்பாடு செய்திருந்தால் அது கைகூடலாம். அதே நேரத்தில் உங்களுக்கு இரண்டில் இருக்கும் ராகு யோகத்தை செய்ய வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற ஞாயிற்றுக்கிழமையில் ராகு கால நேரத்திலே ராகு கேதுக்களை வழிபடுவது நல்லது. மீனராசி நேயர்களே, ஜென்மத்தில் ராகு ஏழிலே கேது. நாகதோஷத்தின் பின்னணியில் இருக்கின்றீர்கள். குடும்ப பிரச்சனைகள் கொஞ்சம் கொடிகட்டி பறக்கலாம். இருந்தாலும் கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. அருகில் இருப்பவர்களின் ஆதரவு கிடைக்க வேண்டும் என்றால் விட்டுக் கொடுத்து செல்ல வேண்டும். விட்டுக் கொடுப்பவர்கள் கெட்டுப்போவதில்லை, கெட்டுப்போபவர்கள் விட்டுக் கொடுப்பதில்லை என்ற பழமொழியை நினைவில் கொள்ளுங்கள். வருமானம் ஓரளவு திருப்திகரமாக இருக்கும். காரியங்கள் கடைசி நேரத்தில் முடிந்துவிடும் என்றாலும் கூட இனம் புரியாத கவலை மேலோங்கும். இந்த நாளில் உங்களுக்கு வழிபாடுகளை கை கொடுக்கும். பௌர்ணமி என்பதனாலே நிலவு வழிபாட்டையும் மேற்கொள்ளலாம். அதே நேரத்தில் குமரக்கடவுளையும் வழிபடலாம். அருகில் இருக்கும் ஆலயம் சென்று மலை சார்ந்த இடங்களில் உள்ள ஆலயங்களை சென்று வழிபட்டு வந்தால் உங்களுக்கு வாழ்க்கை தேவைகள் பூர்த்தியாகும், வளர்ச்சி கூடும். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.